நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் சுவையான கேரமல் சாக்லேட் பேஸ்ட்ரி எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் யூஸ் பண்ணுறதுக்கு இங்கே கேரமல் சாஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி பட்டர்ஸ்காட்ச் நட்ஸும் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ரெண்டுமே வந்து எப்படி செய்கிறது அப்படின்றத ஷார்ட்ஸ் வீடியோவில் பப்ளிஷ் பண்ணியிருந்தேன். இன்கேஸ் நீங்கள் அதை பார்க்கல, இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்காக அதை இன்னொரு தடவை ப்ளே பண்ணிக்கிறேன். கேரமல் சாஸ் பண்ண போகிறேன், அதை இப்போ செஞ்சிடலாம். கேரமல் சாஸ் செய்கிறதுக்கு முதல்ல எண்பத்தஞ்சு கிராம் சர்க்கரை எடுத்துக்கிறேன். இந்த சர்க்கரையை முதல்ல கேரமலைஸ் பண்ணணும். இதில் வந்து நீங்கள் கேரமலைஸ் பண்ணுறப்போ இதில் கொஞ்சம் பேர் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு சுகர் சிரப் மாதிரி ஆக்கிட்டு அதுக்கப்புறம் அதை ரெடியூஸ் பண்ணி கேரமல் மாதிரி பண்ணுவாங்க. அது மாதிரியும் பண்ணலாம். அது கிராஜுவலாக ஒரே ஈவனாக இருக்குன்றதுக்காக அது மாதிரி பண்ணுவாங்க. இது குவான்டிட்டி கம்மியாக தான் இருக்குது, ப்ளஸ் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது கேரமல் பண்ணியிருக்கு அப்படின்றதுனால நான் டைரெக்டாகவே செய்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சுகரை வந்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நூற்றி அறுபது டிகிரியில் தான் வந்து இது வந்து கேரமலைஸ் ஆக ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட கேரமலைஸ் ஆயிடுச்சு. இதை கேரமல் பண்ணுறதை ஃபுல்லாக காட்டினா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுவீங்க, அதனால் உங்களுக்காக நானே ஸ்கிப் பண்ணிட்டேன். லைட் கோல்டன் கலர் கேரமல் ஆன உடனே ஸ்டாப் பண்ணிக்கோங்க, டார்க் பண்ணிடாதீங்க, ஏன்னா இன்னும் ப்ராசஸ் இருக்குது. இப்போ அதில் முப்பத்தேழு கிராம் பட்டர் சேர்த்துருக்கேன். இந்த பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இதில் பட்டர் வந்து கோல்டாக இருந்ததுன்னா அந்த கேரமல் வந்து நூற்றறுபது டிகிரியில் இருக்கு இல்லையா, டக்குன்னு சீஸ் ஆகிட்டு ஒரு கேரமல் கேண்டி மாதிரி ஆயிரும். அதனால் வந்து பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் இதோட மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் தனியாகவும் அந்த சுகர் தனியாகவும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த பட்டரை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு எண்பது கிராம் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்குறேன். இந்த ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுறப்போ இப்போ வந்துட்டு அந்த மூணுமே கரெக்டாக மிக்ஸ் ஆகி சாஸ் மாதிரி வந்துடும். இல்லை லம்ஸ் எதுவும் இல்லாமல் இப்படி சூப்பராக ஃப்ரீ ஃப்ளோவாக கரெக்டாக திக்னஸ் இருக்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. க்ரீம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணால் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம் பண்ணலாம். இந்த பட்டர்ஸ்காட்ச் நட்ஸ் செய்கிறதுக்கு ஒரு திக் பாட்டம் பேனில் சுகரை ஃபஸ்ட்டு கேரமலைஸ் பண்ணிக்கோங்க. சுகர் கேரமலைஸ் ஆனதுக்கப்புறம் அதில் நட்ஸ் சேர்த்துட்டு அதை பார்ச்மெண்ட் பேப்பர்லையோ இல்லைன்னா சிலிக்கான் மேட்லையோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கூல் பண்ணுங்கள். கூல் ஆனதுக்கப்புறம் ரோலிங் பின் வச்சு உடைக்கணும்னா உடச்சிக்கலாம், இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரெண்டு தடவை தட்டிக்கோங்க. அது மாதிரியே இங்கே chocolate ட்ரிஃபிள் செஞ்சு வச்சுருக்கேன். அது மாதிரி சுகர் சிரப்பும் இங்கே காய்ச்சி வச்சுருக்கேன். ஸோ இந்த ரெண்டுமே வந்துட்டு ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம ஒரு chocolate cake ஒன்று பண்ணியிருந்தோம், அந்த வீடியோவில் இதை காமிச்சிருப்பேன். இன்கேஸ் அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா உங்களுக்காக இதையும் இந்த வீடியோவில் குயிக்காக காமிச்சிடுறேன். ஸோ chocolate ட்ரிஃபிள் ரெடி பண்ணிடலாம். இதில் இரநூத்தம்பது கிராம் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்திருக்கேன். அது கூட இரநூத்தம்பது கிராம் chocolate சேர்த்துக்கிறேன். நீங்கள் க்ரீமை சூடு பண்ணிவிட்டு chocolate அதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணாலும் ஓகே, இந்த மாதிரி ரெண்டும் ஒன்றா சேர்த்து ஹீட் பண்ணாலும் ஓகே. பட் இந்த பேன் வந்துட்டு நல்லா திக் பாட்டமாக இருக்கணும். மிதமான சூட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க அந்த chocolate கரையிற வரைக்கும். இப்போது நம்ம ட்ரஃபிள் ரெடி ஆயிடுச்சு. இதை கூல் பண்ணுறதுக்கு விட்டுடலாம்.
Cake சுகர் சிரப் வேணும் இல்லையா? இப்போது ஹண்ட்ரட் கிராம் சர்க்கரை எடுத்துக்கிறேன். நூறு மில்லி தண்ணி சேர்த்துட்றேன். இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்டர் பண்ணக்கூடாது, அப்படியே கரையிற வரைக்கும் விட்டுருங்க. சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. இந்த பேஸ்ட்ரிக்கு தேவையான chocolate ஸ்பஞ்ச் ஏற்கனவே இங்கே செஞ்சு வச்சுருக்கேன். இதோட ரெசிபி ஏற்கனவே பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், வேணுன்றவங்க அதை செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்பஞ்ச் கேக்கை நம்மளோட pastry சைஸுக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் கட் பண்ணிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்பஞ்ச் கேக்கை வந்து pastry பண்ணுற மாதிரி கட் பண்ணியிருக்கேன், லேயரிங் பண்ணியிருக்கேன். இப்போது வழக்கம் போல் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா இதில் தேவையான அளவுக்கு சுகர் சிரப் சேர்த்துடணும். ஸோ அதுதான் நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா chocolate ட்ரிஃபிள் எடுத்திருக்கேன். இது விப் க்ரீம். வெறும் chocolate ட்ரிஃபிள் மட்டும் நீங்கள் டைரெக்டாக யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணலாம். அது என்ன ஆகும்னா அந்த pastry வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்போ அந்த உள்ளே இருக்கிற chocolate ட்ரஃபிள் வந்துட்டு நல்ல திக்காக இருக்கும். ஸோ அப்படியே சாப்பிட்றப்போ ஒரு சிலருக்கு பிடிக்காமல் இருக்கும். ஸோ மைக்ரோவேவ் இருந்ததுன்னா ஒரு டென் செகண்ட் ஃபிஃப்டீன் செகண்ட் மைக்ரோவில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அது உள்ளே இருக்கிறது சாஃப்ட் ஆகிடும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ மைக்ரோ இல்லை அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதில் விப் க்ரீம் சேர்த்துக்கோங்க, இல்லை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அப்படி சேர்த்துட்டு இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து லேயர் பண்ணீங்க அப்படின்னா அந்த ட்ரிஃபிள் வந்துட்டு உங்களுக்கு சாஃப்டாகவே இருக்கும். இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த chocolate ட்ரிஃபிளை இதில் லேயரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான ட்ரிஃபிள் அதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த ஸ்பஞ்சு வந்து வெளியில் வராமல் இருக்கும். அப்புறம் நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்போ உங்களோட பவுல்லெல்லாம் அந்த ஸ்பஞ்ச் போயிட்டுருக்கும், இந்த துகள்கள்லாம். அதுக்கு தான் இந்த ட்ரிஃபுளுக்கு மேலே இப்போ நாம் ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கிற அந்த கேரமல் சாஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது இதையும் அது மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். அந்த சாக்லேட்டோட அந்த கேரமலும் டேஸ்ட்டும் சேர்ந்து வர்றப்போ மவுத் ஃபீல் சூப்பராக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே அந்த இன்னொரு ஸ்பஞ்ச் வைக்கிறதுக்கு முன்னால் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற அந்த பட்டர்ஸ்காட்ச் நட்ஸ் இருக்கு இல்லையா, அதையும் கொஞ்சம் தூவிக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் க்ரன்ச்சி கேரமல் சாக்லேட் பேஸ்ட்ரி அப்படின்னு கூட சொல்லலாம். சாப்பிட்றப்போ இதுவும் நல்ல க்ரன்ச்சினஸ் கொடுக்கும். இப்போ நாம் செஞ்சதை அடுத்தடுத்த லேயர்லையும் அப்படியே ரிப்பீட் பண்ண போகிறோம். இதுதான் ஃபைனல் லேயர். ஃபைனல் லேயர் வந்துட்டு நீங்கள் மேலே சுகர் சிரப்லாம் சேர்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு லெவல் பண்ணிக்கணும் எப்பயுமே. இப்போது இந்த pastry வந்து நான் சைடு எதுவுமே அந்த முதல்ல நம்ம பைனாப்பிள் pastry செஞ்சுருந்தோம், அதில் வந்து ஒரு ரெண்டு சைடு வந்து நம்ம கம்ப்ளீட்டாக க்ரீமில் கவர் பண்ணியிருப்போம். ஸோ இந்த pastry அந்த மாதிரி செய்யாமல் எல்லா சைடுமே ஓப்பனாக இருக்கிற மாதிரி டைப்பில் செய்கிறோம். ஸோ சைடில் வந்து ட்ரிஃபுல் அது மாதிரி எதுவும் அப்ளை பண்ண போகிறதில்ல. ஸோ இதுதான் டாப் லேயர். ஸோ டாப் லேயரில் தேவையான அளவுக்கு ட்ரிஃபுல் ஒரு நல்ல திக்னஸாக ஒரு லேயர் கொடுக்கணும்.
இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டீங்கன்னா இதை என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஏன்னா மேலே வந்துட்டு chocolate ட்ரஃபிள் மெல்ட் பண்ணி சேர்க்க வேண்டியிருக்கும். இதை ஃப்ரிட்ஜில் பத்து நிமிஷம் வச்சுருந்துட்டு எடுத்துட்டேன். இப்போது மெல்ட் பண்ண ட்ரஃபிளை இது மேலே சேர்த்துறேன். ஸோ அந்த ஃபினிஷிங் வந்து நல்லா ஷைனிங்காக ஸ்மூத்தாக இருக்கும். ஊற்றின உடனே இம்மிடியேட்டாக இதை அப்படியே ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே நல்லா ஸ்ப்ரெட் ஆகிக்கும். ஸோ பார்க்குறதுக்கும் அந்த ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா பளபளன்னு ஷைனிங்காக இருக்கும் அந்த ஃபினிஷிங்கு. இப்போ இதை கட் பண்ணுறதுக்கு முன்னால் இன்னொரு பத்து நிமிஷம் இதை ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியது முக்கியம். இப்போது இதோட சைட்ஸ் எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணோம். ஒருத்தர் கேட்டிருந்தாங்க எப்படி அந்த pastry எல்லாம் வந்து ஷார்ப் எட்ஜஸ் கொண்டு வர்றது அப்படின்ட்டு. எப்பயுமே கட் பண்ணுறப்போ ஹாட் வாட்டரில் டிப் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். நாலு சைடுமே இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஹாட் வாட்டரில் டிப் பண்ணி கட் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா ஷார்ப் எட்ஜ் உங்களுக்கு கிடைக்கும். நான் முதலே சொன்ன மாதிரி சைட்ஸ் வந்து எல்லா சைடுமே இந்த பேஸ்ட்ரிக்கு ஓப்பனாக இருக்கும். ஸோ எல்லா சைடுமே ட்ரிம் பண்ணிடலாம். இப்போது இதை கட் பண்ணிடலாம். நாலு பீஸாக கட் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஹாட் வாட்டரில் டிப் பண்ணி கட் பண்ணிங்கன்னா லேயர் வந்து எந்த அளவுக்கு ஷார்ப்பாக வருது அப்படின்ட்டு. ஸோ எல்லாத்தையுமே அது மாதிரி கட் பண்ணிடலாம். கட் பண்ணுறதுக்கு முன்னால் என்ன சைஸில் கட் பண்ண போகிறீங்க அப்படின்னு டிசைட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். இப்போ இந்த pastry மேலே கார்னிஷ் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் நாசில் எடுத்திருக்கேன். இதில் வந்து ட்ரிஃபுல் பைப் பண்ண போகிறேன். அதே மாதிரி மற்றதுலேயும் பைப் பண்ணிக்கிறேன். ஸோ இது மேலே ஃபைனலுக்கு இந்த பட்டர்ஸ்காட்ச் நட்ஸ் நம்ம ஏற்கனவே இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி pastry ரெடி ஆயிடுச்சு. உள்ள அந்த நட்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா, பட்டர்ஸ்காட்ச் நட்ஸ் நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது சாப்பிட்றப்போ. chocolate நல்லா கூயியாக இருக்குது, அந்த caramel ஃப்ளேவர் வருது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன மாதிரி நீங்களும் இதை என்ஜாய் பண்ணுங்கள் செஞ்சு. ஸோ இதில் எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.